அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல டிஎன்பிஎஸ்சி மூலமா வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்க அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில டிஎன்பிஎஸ்சி தற்பொழுது வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, குரூப் 2 மற்றும் குரூப் 2A எக்ஸாமுக்கான ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த தேர்வுகளுக்காக விண்ணப்பித்தவங்க அவங்களுடைய ஓடிஆர் டேஷ்போர்டில் வந்து அந்த ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கிற லிங்க் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிக்கிறலாம். இது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 14th அன்னைக்கு எக்ஸாம் நடக்குது. ஸோ காலையில். ஸோ அதுக்கு நம்மளுடைய குரூப் 2, குரூப் 2Aவுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிச்சீங்களோ அவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய இதை வந்து சொல்லியிருக்காங்க. காலையில் 8:30க்கு அவங்க உள்ளே என்ட்ரு ஆயிடணும். 9 மணி வரைக்கும், 9 மணிலேருந்து அவங்க உள்ளே போய்க்கிறலாம். 9:30க்கு தேர்வு நடைபெறும். தேர்வு அந்த அவங்க எக்ஸாம் நேரத்துக்கு முன்னாலேயே அவங்க உள்ளே இருக்கணும். அதுக்கு அப்புறம் வந்தீங்கன்னா 9 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா யாருமே அவங்க உள்ளே வந்து விட மாட்டாங்க. எக்ஸாம் முடிய வரைக்கும் உள்ளே இருக்கணும். இதுதான் வந்து இது. ஸோ 9:30க்கு எக்ஸாம்னா நீங்கள் 9 மணிக்கே உள்ளே இருக்கணும். 9 மணிக்கு மேலே யார் போனாலும் உள்ளே விட மாட்டாங்க. ஸோ ஹால் டிக்கெட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி கொண்டு வரணும். இல்லாட்டினா வந்து உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. அதோட சேர்த்து ஒரு ஆதார் அட்டை இல்லாட்டி இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரூஃப் வேணும். அதில் உங்களுடைய ஹால் டிக்கெட்டில் உங்கள் ஃபோட்டோ இல்லை, தெளிவாக இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை வந்து நீங்கள் வந்து ஒரு ஒயிட் பேப்பரில் ஒட்டி அதை உங்களுடைய பேர், அட்ரஸ் எல்லாம் வந்து நீங்கள் டீட்டெயில்டாக வச்சு சைன் பண்ணி அதை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சூப்பரண்டை கொடுத்துட்டு நீங்கள் போகணும் அப்படிங்கிறாங்க. புரிஞ்சுங்களா? அதாவது யாருக்கு ஹால் டிக்கெட்டில் சரியாக வந்து ஃபோட்டோ தெரியலையோ அவங்க மட்டும்தான், மற்றவங்க கிடையாது. ஸோ அவங்க ஒரு ஒயிட் பேப்பரில் வந்து ஒரு அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒட்டி அதில் வந்து அவங்களுடைய பேர், அட்ரஸ்ஸு, பதிவு என்ன இது பண்ணிவிட்டு சைன் பண்ணி அந்த ஹால் டிக்கெட்டோடைய காப்பியையும் ஏதாவது ஒரு ப்ரூஃபையும் நீங்கள் பின் பண்ணி கொடுத்துட்டு போகணும் எக்ஸாம் ஹாலில். ஸோ உங்களுடைய நார்மலாக பண்ணக்கூடிய உங்களுடைய எல்லாம் செக் பண்ண பிறகு பிளாக் இங்க் பேனா மட்டும்தான் பயன்படுத்தப்படும், எந்த எலக்ட்ரிக்கல் இதையும் உள்ளே பயன்படுத்தக்கூடாது. இதெல்லாம் வந்து நார்மலாக உள்ளது தான். ஸோ எப்பயுமே ஒரு ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணுறாங்கன்னா அந்த லிங்கை தான் வெளியிடுவாங்க. ஆனால் இந்த முறை என்ன பண்ணுறாங்கன்னா டீட்டெயில்டாக வந்து அவங்க இதையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த முறை என்ன பண்ணுறாங்கன்னா அந்த லிங்கோட சேர்த்து மற்ற டீட்டெயில் அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் அதில் போனால் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து அதனுடைய டீட்டெயில்டு. ஸோ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். வேறு பெரிய இது ஒன்றும் கிடையாது. ஸோ இதுதான் அதனுடைய இது. இந்த லிங்க்கில் போனால் இன்னும் உள்ள என்ட்ரு ஆகலை, வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.